தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையை அவதூறாக பேசிய பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தியும் கொடும்பாவியை எரித்தும் வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சென்னை அசோக் பில்லர் அருகில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஜோதி பொன்னம்பலம் தலைமையில் பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் டி நகர் பாலமுருகன், சைதை முத்தமிழ், கோபாலகிருஷ்ணன், சாலமன், மகிளா காங்கிரஸ் மாவட்ட தலைவி உமா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். மேலும் பாஜக தலைவர் அண்ணாமலையின் படத்தை காலணிகள் கொண்டு அடித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஜோதி பொன்னம்பலம், பாஜக தலைவர் அண்ணாமலை தொடர்ந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக அவதூறு கருத்துக்களை பரப்பி வருகிறார். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அரசியல் நாகரிகம் தெரியாமல் அரைவேக்காட்டுத்தனமாக பேசி வரும் அண்ணாமலை இத்துடன் தனது பேச்சை நிறுத்திக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து அவர் இதுபோல் நடந்து கொண்டால் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டியும் இன்னும் அவர் திருந்தவில்லை. உடனடியாக அண்ணாமலை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
நாங்கள் தென் சென்னை மத்திய மாவட்ட காங்கிரஸ் தொண்டர்கள் அனைவரும் சேர்ந்து எங்களது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செயல் வீரர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களை அவதூறாக பேசிய தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம். பொய் பரப்புரை செய்வதையே பொழைப்பாக கொண்டு எப்படியெல்லாம் தவறாக அவதூறுகளை அள்ளி வீசி அசிங்கமான அரசியல் செய்து கொண்டிருக்கும் அண்ணாமலை அவர்களை நாங்கள் இந்த கூட்டத்தின் இந்த கண்டன போராட்டத்தின் வாயிலாக கடுமையாக கண்டிக்கின்றோம். காங்கிரஸ் கட்சி என்பது நாடு நலனுக்கு நலனுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் தொடர்ந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி. ஆனால் இங்கே தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதை அறிவார்களா என்று தெரியவில்லை. அவரது வழிகாட்டி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களின் வரலாறை அவர் மறந்திருக்கிறார் போலும். ஏனென்றால் புகழ்பெற்ற வழக்கறிஞர் ராம் ஜெத்மலானி அவர்கள் சொல்லியிருக்கிறார், இந்த மோடியும் இந்த அமித்ஷாவும் பிராட், இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். இவர்களுக்காக வாதாடியவர் அவர். நான் மிகப்பெரிய குற்றம் செய்து விட்டேன், இந்திய மக்கள் என்னை மன்னிக்க வேண்டும், கடைசி காலத்தில் என் மனது இந்த மக்களிடம் மன்னிப்பு கேட்கிறது, அப்போதுதான் என் மனது சாந்தி அடையும் என்று மிக கடுமையான வார்த்தைகளால் இவர்களை பற்றி பேசியிருக்கிறார். அத்தகைய பின்புலம் கொண்ட அண்ணாமலைக்கு யாரை பற்றியும் பேசுவதற்கு ஒரு அருகதையே கிடையாது. அது மட்டுமின்றி இவர் பேசுவதை நீங்கள் தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் எல்லாம் தெரிந்தவர் போல், காலத்தை கணிப்பவர் போல் பேசுவார். இந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே நான் வந்து சொல்லுறேங்க, தென் மாவட்டங்களிலே ஒரே ஒரு எம்பி கூட வந்து திராவிட கட்சியிலிருந்து வரமாட்டான் அப்படின்னு சொல்லியிருந்தார். வரமாட்டான்னு அப்புறம் கரெக்ஷன் பண்ணாரு, ஒருமையில பேசியிருப்பார். இதை நான் வந்து ஏதோ சும்மா சொல்லலைங்க, போற போக்குல இங்கதான் நான் இருப்பேன் அப்படின்னு ரொம்ப ஒரு அறிவார்ந்த ஒரு புத்திசாலி போல அவர் பேசுவார். ஆனால் கடைசியில் நடந்தது என்ன? மக்கள் இவர்களுடைய விடையா விடைத்தாள் வினாத்தாளுக்கு விடை விடை விடைத்தாளுக்கு பூஜ்ஜியம் மார்க்கு கொடுத்து திருப்பி அனுப்பி இருக்கிறார்கள். அத்தகைய அண்ணாமலை தனது தவறுகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து ஆணவ பேச்சு பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை அவர்கள் வந்து அவர் விளக்கம் கொடுத்திருக்கிறார். சும்மா ஏதோ ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்களை பேசுவது போல் அவர் அள்ளி வீசுகிறார். அவர் வார்த்தைகளை நாங்கள் பேசுவதற்கு கூட எங்களுக்கு அது என தயங்குகிறோம். அந்த அளவுக்கு ஒரு தவறான வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். ஆகவே ரவுடிகளை கூட்டிக் கொண்டு ஒரு கிரிமினல் கூட்டத்தின் தலைவனாக இந்த தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியை வழிநடத்தும் அண்ணாமலை அவர்கள் இது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இது இந்த கண்டன போராட்டம், இது போன்ற கண்டன போராட்டங்கள் மேல் மேலும் தமிழ்நாடு முழுவதும் தொடரும். இது இந்த பேச்சை அவர் நிறுத்தாவிட்டால், தொடர்ந்து தலைவர் அவர்களை இவர் சீண்டினார் என்றால் விளைவுகள் கடுமையாக இருக்கும். தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் செயல் வீரர் என்பதை அண்ணாமலை அவர்கள் நினைவு கூற வேண்டும். காங்கிரஸ் என்பது பயந்த கட்சி அல்ல. வெள்ளைக்காரர்களையே திறந்த மார்பு கொண்டு அவர்களின் பீரங்கியை சந்தித்த கட்சி. ஆகவே ஏதோ பேசுவாங்க, போயிட்டு இருப்பாங்க, நாலு பேர் வந்து கத்துவாங்க நினைக்கக்கூடாது. நாலு பேர் வந்தாலும் கடைசியில் அந்த போராட்டம் முடிய வரைக்கும் நிற்போம். அதுதான் காங்கிரஸ். ஆகவே அண்ணாமலை அவர்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம், இது போன்ற பேச்சுகளையும் அவதூறுகளையும் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல, தாழ்மையுடன் இல்ல, நாங்க தாழ்மையுடன் இல்ல, கண்டன கண்டனத்துடன் நாங்க கேக்குறோம். இப்பவே அவர் பிரஸ் மீட் கொடுத்து பிரஸ் மீட் கொடுத்து எங்கள் மாநில தலைவர் அவர்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும்.
அது மட்டும் இல்லாம
ஓகேவா? தாழ்மையே கிடையாது.
தமிழக காங்கிரஸ் தலைவராக ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த தலித் சமூகத்தை சேர்ந்த அண்ணன் செல்வப்பெருந்தகை அவர்கள் இருக்கின்ற காரணத்தினால் ஜாதி வன்மத்தோடு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த தமிழக காங்கிரஸ் தலைவர் இருக்கிறார் என்ற ஜாதி வன்மத்தோடு இன்றைக்கு குற்றச்சாட்டுகள் அள்ளி வீசியிருக்கிறார்.
நான் பேசுறேன்.
இவர் கட்சியிலே பல குற்றவாளிகள், கிரிமினல்கள், ரவுடிகள் இவர்களை இருநூற்றுக்கு பதிமூணு மேற்பட்ட அவர்களை வைத்துக் கொண்டு இப்போது அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் அண்ணன் செல்வ பெருந்தகையை பார்த்து கை நீட்டி சொல்லுகின்ற நீங்கள் உங்கள் கட்சிகளை பார்த்து நீங்கள் முதல் செய்ய வேண்டும். அவர் அவரே சேலஞ்ச் சொல்லியிருக்காரு, என் மீது குற்ற வழக்கு பதிந்தால் கூட ஆனால் நான் நிரபராதி என்றுதான் நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. தேவைப்பட்டால் நீங்கள் என்னுடைய ஆவணங்களை படித்து பாருங்கள் என்று செய்தியாளர் மத்தியில் ஆவணங்களை காட்டியிருக்கிறார். அதேபோன்று இவருடைய வழக்கை விசாரித்த அருமை முன்னாள் தலைமை நீதிபதி நம்முடைய நீதியரசர் சந்துரு அவர்கள் தான் வழக்கறிஞர். அந்த நேரத்தில் அவரிடத்திலே கேட்டு பாருங்கள் என்று சொல்கிறார். அவரே சேலஞ்ச் செய்து என்னுடைய கேஸை மீண்டும் விசாரிக்க இருந்தால் விசாரிக்கலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டவர்கள் அந்த சொல்லப்பட்டவர்கள். எனவே இதையெல்லாம் நினைத்து பார்த்து தைரியம் வந்து அண்ணாமலை அவர்கள் அந்த எந்த நேரத்தில் வழக்கு போடலாம், அதை சந்திக்க தயாராகிறோம். அதனால் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் ஒரு தலித் தலைவரை, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவரை, தமிழக காங்கிரஸ் தலைவரை வன்கொடுமை சட்டத்தின் கீழ் இந்த அரசு கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம்.
ஆமா.